இல்லை வரலாம், கால் வந்துட்டு வரலாம். என்னப்பா வேணும்?
இடம் பிரச்சனை இல்லை, வீட்டு பிரச்சனை.
போலீஸெல்லாம் வந்து விசாரிச்சாச்சா?
ஆமாம்,
யாராவது அடிக்க முடிக்கணும்னு உன்னை சொன்னாங்களா? அடுத்தும் உன்னை மிரட்டி வச்சுருக்காங்களா? ஆபத்து இல்லாமல் காப்பாற்றி உன் இடத்த மீட்டி தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா. சும்மாவா ஆடுதோம் நம்ம? சும்மா ஆடுமா சோழியன் குடும்பி? சொலமாடசாமி கோயிலுக்கு போனீங்களா? சொலமாடசாமி கோயிலுக்கு போனீங்களா? முடிச்சு தரோம்னு சொன்னாரா? ஆடு கேட்டாரா சேவல் கேட்டாரா?
ஒன்றும் சொல்லலை, இந்த மாதிரி வாங்கன்னாரு போனேன்.
சரி, கால் வந்துட்டு வாங்க. நம்ம என்ன கேட்கலாம்? என்ன 3 முறை என்னைய பார்க்க வரணும். உன் இட பிரச்சனையை முடித்து எதிரிகளை சமாதானமாக்கி தந்துடுறேன். வா மகளே, செல்லம்மா நல்லா இருக்கு, போயிட்டு வா. இந்தா பணம் அசத்து. ஓ சூப்பராக இரு, சந்தோஷமாக இரு. ம். அதே நெல்லை சீமை பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தவங்க திருநெல்வேலியிலேருந்து. வாணே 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 குண்டனே வாணே குண்டனே கால் வந்துட்டு வாணே. ஆதியே அந்த அருள் பெருஞ்சோதி. என்ன?
கீழே
ஆ வாங்க. என்ன வேணும் பிள்ளைக்கு?
ரெண்டு பிள்ளைகளுக்கும் வேலை இல்லாமல் இருக்குது.
ஒரு பிள்ளைக்கு வேலை இந்த வருஷத்தில் கிடச்சிரும்.
ஒரு பிள்ளை பயந்து ஒரு மாதிரி அலறுது.
ஒரு பிள்ளைக்கு இந்த வருஷத்தில் வேலை கிடச்சிரும். இன்னொரு பிள்ளைக்கு மனநிலைகள் பாதிக்கப்பட்டிருக்கு, அதை சரியாக்கி தரேன். இங்கே கூட்டு வந்துட்டா உடனே சரியாயிரும். எப்போ கூட்டு வரலாம்?
சென்னையில்
எஸ் இந்தா.
இவங்க வேலைக்கு
ஆமாப்பா, அது ஏற்கனவே அங்கே தள்ளி இருந்தால் எப்படி?
தள்ளி உட்காருங்க.
குண்டு குண்டு இருந்தால் அதான் நகல முடியாது. 1.5 வருஷம் ஆகுது உன்னுடைய தொழில் நஷ்டம், செய்வனை கோளாறால மனக்குழப்பம், இவை அனைத்தும் நடந்திருக்கு. வெற்றியாக்கி தரேன். 3 மாத கால அவகாசம். ஜெயிக்கிறேன். வா மகளே, இந்தா ஜெயிச்சு வா போ. கருப்பசாமிக்கு அதே நெல்லை பிள்ளையை பற்றி கேட்டு வந்தவங்க. யாருக்கு என்னப்பா என்ன பிள்ளை?
பையனுக்கும்
மகனும் மகளும் வாழ்க்கை சண்டை.
யாருக்கெல்லாம் கால் வந்துட்டு வாங்க.
மகனும் மருமகளும்.
அப்படியே போனாங்களா? உங்களுக்கு எந்த ஊர்?
திருநெல்வேலி
எந்த இருக்கு வீடு?
மகராஜா நகர்.
உட்காருங்க. சட்டக் சட்டக். ஏய், இங்கே வந்தால் என்னைய மட்டும் தான் நினைக்கணும். முக்கில் ஒரு பிள்ளையார் கோயில், அந்த பக்கத்தில் ஒரு அம்மன் கோயில், அடுத்த தெருவில் முக்கில்.
ஆமாம்,
ஆமாம், 1 2 3 4. உங்கள் வீடெல்லாம் புது வீடு கிடையாது, பழைய காலத்து வீடு தான். மகாராஜா நகர் தானே இப்போ கட்டியிருக்கியா?
ஆமாம், புது தான் இப்போ கட்டியிருக்கோம். கட்டி 6 வருஷம் 6 வருஷம் ஆச்சு.
முன்னால் உள்ள வீடு
வாடகைக்கு இருக்கும்.
பழைய அது அங்கே
பக்கத்தில் வாங்க, பக்கத்தில் வாங்க. ஒரு காலத்தில் அந்த ஏரியாவில் நிறைய வழக்கறிஞர்கள்லாம் இருந்து வந்தவங்க. இப்போ உன்னுடைய இடத்துக்குள்ளே நான் போய் பார்த்தேன். அப்படியா? ஆ சரி, ஓகே ஓகே. ம். பத்திரம் சொத்து சம்பந்தமாக குடும்பத்துக்குள்ள சில மனவேதனைகளும் குழப்பங்களும் நடந்திருக்கு, புரியுதா? அதனால் ரெண்டு பேருக்குள்ள மன ஒற்றுமை குறைவும் பிரிவும் நடந்திருக்கு. இதுக்கு செய்வினை வினைகள் ஒரு காரணம் என்பது உண்மையாகும். அதிலிருந்து மாற்றி உங்கள் பிள்ளைகளை ஒற்றுமையாக வாழ வச்சு தந்தால் போதும்ல, கால் வந்துட்டு வரலாம். என்னம்மா இப்படியெல்லாம் சொல்லலாமா? பக்கத்தில் வரலாம். எல்லாம் பணத்தாலே வந்த பிரச்சனை. நீக்கி தாரேன், செம்மையாக்கி தாரேன். இந்தாப்பா, வேற என்ன வேணும்?
இந்த ரெண்டு பிள்ளைங்க சண்டை இல்லாமல் இருக்கணும்.
இல்லை, ஒரு ரெண்டு ஒற்றுமை சண்டை போடாமல் வச்சா தருவாங்க.
ஒற்றுமையாக்கி தாரேன்ட்டேன். நல்லா இருங்க, போயிட்டு வாங்க.
ஆ சரி சார்.
கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு நான் கொடுத்த பணம் வரணும் அப்படின்னு கேட்டவங்க யாருப்பா? திருநெல்வேலியில் என்னுடைய பணமெல்லாம் நஷ்டமாயிடுன்னு சொல்லி வேதனைப்பட்டு வந்தவங்க. எங்கண்ணே கொடுத்தீங்க பணத்தை? வாங்க, நல்ல ஏட்டம் தானே அது. இதுக்கு ஒரு காவி வஸ்திரம், இதுக்கு கழுத்தில் ஒரு மாலை. திருநெல்வேலியில் எந்த இடம்? உட்காரலாம். உங்கள் ரோட்டில் போகிற வழியில் வரப்புறத்தில் ஹைகோர்ட் ராஜா இருக்கார, அதையெல்லாம் தாண்டி உள்ளே போனோன்னு புதூருங்கிற இடத்துல சொல்மானசாமி இருக்காரு, ஹைகோர்ட் ராசா. கருப்பசாமி அங்கே என்ன அடையாளம்? ஆமாம், கருவேல முள், கிணறு, சாமி கோயில் அதெல்லாம் இருக்குது. கால் வந்துட்டு வரலாம்.
அந்த காலத்தில் சாமிகள்லாம் பரிபாசை பேசுவாங்களே, சாமி ஆடுறவங்க, கேள்விப்பட்டிருக்கியா? அது யாரு? இது யாரு?
மனைவி.
அப்புறம் ரெண்டு மனைவியா? நீ கட்டுற கட்டுக்கு ரெண்டு பொண்டாட்டி தேவைன்னு நான் கேட்க மாட்டேன். உன் தளபதி அப்படி. கால் வந்துட்டு வா. ரெண்டு பொண்டாட்டி இருந்து இவனை சூதாட விட்டீங்களே, என்ன காரணம்? தள்ளி வா, இங்கே வா, நீங்கள் வா. சூதாடும் பொழுது நீங்கள் தடுக்கலையா? தடுத்தீங்களா? நீ தடுத்தியா? என்ன சொன்னான்? கேட்கல. இப்போ எவ்வளோ பணம் போயிருக்கு?
6 லட்சம்.
பரவாயில்லையே. 1 2 3 4 5 6. ஒரு ஆளுக்கு 1 லட்சம் போட்டாலும் உன் குடும்பத்துக்கு இப்போ 6 லட்சமும் முக்கியமான பணம். இந்த 6 லட்சத்தையும் இழந்துட்டியே
இப்போ ஒரு 5 லட்சம் பஞ்சாயத்தில்
தேர்தல் இல்லையா? கண்ணை மூடு. ஐயா, இந்த பணத்துக்கு போனது போனது தான், அதை பற்றி நினைக்காதன்றுச்சு. வேறு வழியில் உனக்கு நான் வருமானத்தை வெற்றியாக்கி 10 லட்ச ரூபா தாரேன். இந்த அப்படி பக்கத்தில் வா. இந்த விபூதியை வாங்கிறதுக்கு முன்னால் ஒரு வாக்கு எனக்கு கொடுக்கணும். இனிமேல் சூதாட மாட்டேன்.
மாட்டேன், போக மாட்டேன், போக மாட்டேன், அதுக்கிட்ட
வாய் திறந்து சொல்லு. நீ என்ன நினைக்கிறேன்னா விட்ட வழியிலேயே இன்னொன்று எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிற. அதுவரை எனக்கு சாமி உதவி செஞ்சால் நல்லா இருக்குமேனு சிந்திக்கிற. அதுவரை உனக்கு உதவி செய்தேன். அடுத்து ஆடாத போ. வா பக்கத்தில். இந்தா செம்மையாயிரு. மாரியம்மன் கோயிலில் போய் எதுவும் சொன்னியே? இருக்கங்குடி மாரியம்மன் கோயிலுக்கு போயிருக்கியா? என்ன சொன்ன? இந்தா அங்கே ஒரு பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டுக்காங்க, நல்லா இருங்க. வாப்பா.
போன திருப்பு வந்தேன், மருந்து அடிக்கணும் கண்டிஷனில் வந்ததுக்கப்புறம் இப்போ நல்லா இருக்கேன். நான் சொன்னதை கேட்குறேன்.
சரி, சந்தோஷமாயிரும்.
பூரா.
சந்தோஷமாயிரும். வா. இந்த பிள்ளை படித்து பெரிய அதிகாரி ஆயிடுவா. இந்தா நல்லா ஆயிடுவேன். அடுத்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அடுத்த உத்தரவில் சொல்லுவேன். போயிட்டு வா. வரும்போது சரக்கு வாங்கிட்டு வா. கருப்பசாமிக்கு பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யாரு? வாமாங்க. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே. எந்த இடம் தெரியவில்லை. மானூர் ரஸ்தா ராமையம்பட்டி. ஓங்கி வளர்ந்ததோர் ஆலமரம். ஆலமரத்தடியிலே ஒரு சுடல மாடசாமி கோயில். அருகினிலே ஒரு சிறிய பாலம். பாலத்து பக்கத்திலே ஒரு ரோடு. அந்த பக்கத்திலே கொஞ்சம் ஊரு. ஓட்டுக்கு கீழே சாக்கடை ஓட்டம் இருக்கா? காலில் விழுந்துட்டு வா.
2.25 வருஷமாக தொழில் சம்பந்தமாக மன வருத்தமும் கடனும் மன வருத்தமும் நடக்கும். ஒருவருடைய உடம்பில் எலும்பு சவு போன்ற வலிகள் நடந்து கொண்டிருக்கும். இருக்கா? வண்டி வாகனம் கீழே விழுந்து பழுதடைந்திருக்கும். நடந்துச்சா? நமக்கு ஒருத்தன் செய்வனை வச்சிருக்காமங்கிற ஒரு விஷயத்தை கேட்டு மனம் கொஞ்ச நாள் குழம்பிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்காக ஒரு இடத்துல அடையாள பொருள் வாங்கி வச்சும் பிரயோஜனம் கிடைக்கவில்லை. காலில் விட்டு வரலாம். கருப்பசாமிக்கு அப்பா பிள்ளைகளுக்கு என்னப்பா வேணும்?
வேலை
2026 உயர்ந்த சம்பளமும் வேலையும் கிடைக்கும்.
பிள்ளைகளை கொஞ்சம் பார்க்கணும்.
வண்டி வேலை ஓட்ட முடியல.
இன்னொரு பக்கம் போயிட்டு இருக்கு. பிள்ளைகள் வீட்டில் ரொம்ப பிரச்சனையாக இருக்கு.
கண்ணை மூடு. உம்மளைய நடக்க வேண்டும் முறைப்படி, அண்ணன் போகாத இடம் போனா செருப்படி செருப்படி செருப்படி. பாட்டு நல்லா இருக்காக்கா? சிறப்பாக இருக்கு. கால் வந்துட்டு வா.
எனக்கு அதெல்லாம் இழந்து உட்காந்துட்டு முடியல.
குரங்கு யாருப்பா வச்சுருக்கா? அந்த கட்டிலுக்கு கீழே பாரு என்னமெல்லாம் இருக்குன்னு கொஞ்சம் எட்டி பாருண்ணே. என்ன அந்த பெஞ்சுக்கு கீழே என்னமெல்லாம் இருக்குன்னு பாருண்ணே, போய் பாருண்ணே என்னென்ன இருக்கு.
நடத்துது.
உனக்கு பிடிக்குமா?
திரும்ப அடிக்க மாட்டாங்க. அடித்தேன், திரும்ப அடிக்க மாட்டாங்க.
இப்படி தான் ஒவ்வொரு இடமும் அடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு விடு நம்ம அடிச்சுக்கிடுவோம் அப்படின்னு ஒரு இடத்துல போய் உட்காந்து அடிச்சு வந்துடுவான். கால் வந்துட்டு வா.
டெய்லி அழுதுவா, மூணுமே முழுக்க அழுதுட்டு.
ஆடாத, கண்ணீர் வடிக்காத. கர்மசாமிக்கு இந்தா செம்மையாக்கி தரேன், உன்னைய திருத்திட்டேன். இந்தா உனக்கு இழந்த பணமெல்லாம் கிடைக்கும், வண்டியை ஓட்டி தரேன்.
வண்டி கொஞ்சம் ஓட்ட முடியல.
என்ன இன்னும் 3 முறை என்கிட்ட வரணும், உறுதியாக ஒரு சத்தியம் கொடுக்கணும், அதுக்கப்புறம் உன் வண்டியை ஓட்டுவேன்ப்பா. எல்லாத்தையும் போய் பேசுகிற மாதிரி என்கிட்ட பேச முடியாது மகாராஜா.
வந்துடுவார்.
ஆ டிங் டிங் போ. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு நான் ஒரு கட்டிடம் ஆரம்பித்து அறகுறையாக இருக்குன்னு யாரும் எனக்கு யார் அது? என்னம்மா வீடு சம்மந்தமா? என்னம்மா இங்கே வாமா. என்ன கட்டிடாக்கா? கட்ட முடியலை, காலன்றாங்க. எந்த ஊருன்னு கேட்கணும். எந்த ஊர் உங்களுக்கு? ஓ பனமரம் பனமரம். எந்த ஊருமா?
நாமக்கல். நான் இப்போ எந்த ஊரை கூப்பிட்ருக்கேன்? உனக்கு காது கேட்கல, எனக்கு அறிவில்லையா? போமாங்க. ஓ கர்மசாமிக்கு திருவண்ணாமலை அண்ணாமலையை நினைக்கையிலே நெஞ்சில் ஆனந்த வெள்ளம் தோன்றுதப்பா, தித்திக்க தித்திக்க தேன் மணக்கும். கருப்பசாமி, நான் தன்னந்தனிமையில் வாடுதேன், என் பிள்ளையை காப்பாற்றி கொடுன்னு கேட்டு வந்த பெண்ணடியாள் கால் வந்துட்டு வா. உன் பிள்ளை ஆபத்து இல்லாமல் எதிர்த்து வந்துடுவான், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அவன் அங்கம் பாதிப்பாக இருக்குமா சரியாக இருக்குமான்னு ஒரு சந்தேகம் உன் உள்ளத்தில். அந்த பாதிப்பை வெளியே தெரியாமல் அவனை ஒழுங்காக நடக்க வச்சு வெற்றியாக்கி தந்துடுறேன். நீ கவலைப்பட வேண்டாம். இப்போதைக்கு உன்னுடைய இல்லற வாழ்க்கையில் ஒரு மாபெரும் பிரிவு. இந்த பிரிவு அடுத்து தொடர்ந்து வருமானு கேட்டால் அது வராது. ஆனால் உனக்குன்னு ஒரு பாதையை வகுத்து போய் வாழ்ந்துக்கிட்டு இருக்க தாயாருடைய உதவிகள் அந்த நிலைகளிலிருந்து ஒரு முன்னேற்றத்தை உருவாக்கி வாழ வச்சு தந்தால் போதுமா? கால் வந்துட்டு வா. வரலாம். இந்தா உன் பிள்ளையும் காப்பாற்றிட்டேன், உனக்கும் வருமானத்தை தந்து வாழ வச்சு தரேன். வேறு என்ன வேணும்?
எனக்கு வீடு கட்டணும்.
ஒரு வருஷத்துக்குள்ளே கட்டித்தரேன், போ, சந்தோஷமா இரு. 3 முறை என்னைய பார்க்கவா. டிங் போ. கர்மசாமிக்கு கருப்பசாமி, என் பிள்ளைகள் வாழ்க்கையும் என் கடனையும் தீர்த்து தரணும் கேட்டு வந்த பெண்ணடியாள். ஏம்மா பொய் சொல்லிட்டு வர, என்னம்மா வேணும் உனக்கு?
என் புள்ள வெளியில போய்க்கிறான் ஐயா.
ஆ, கால் வந்துட்டு வா.
என் புள்ள வெளியில போய்க்கிறான்.
தம்பி நல்லா இருக்கேடா? வாமா, கண்ணை மூடி உட்காரமா, நிமிந்து உட்காருமா. என்ன திருநாமம்? யார் நீங்கள்? அப்படியா? ஏம்மா, பெருமாள் கோயில் ஆஞ்சநேயர் கோயில் எங்கேயா இருக்காம்மா? உங்கள் வீட்டு பக்கம் போவோமா? கால் வந்துட்டோமா? அதோ எம்பெருமான் நாராயணனின் திருநாமம் தெரிகிறதே தாயே.
உன் பையனுடைய வாழ்க்கை செம்மையாக நடக்கும். மனக்குழப்பம் இல்லாமல் வெற்றியாக்கி தரேன். இப்போ இருக்கிற கடனையும் தீர்த்து உன்னை நல்லா வாழ வச்சு தரேன். வேற என்ன வேணும் மகளே?
வீடு கட்டி அப்படியே நிற்குது ஐயா. 4
அந்த வீடு எழுப்பதுக்கு சரியாக 9 மாதங்கள் ஆகும். பணமும் தாரேன், இருக்கிற தடையை தீர்த்து தாரேன். என்ன இந்தா ஜெயிச்சுக்கா. 3 முறை என்னை பார்க்கவா போ. காலன்ட்டாமா. தன்னம் தனிமையிலே தான் உறங்க போனானோ. வீட்டுக்காரர் எங்கே இருக்காரு?
அவன் அம்மா வீட்டில்.
உன் கூட இல்லையா? தன்னம் தனிமையில் இருக்கியா? கால் வந்துட்டு வா. அதான் தன்னம் தனிமையிலே தான் உறங்க போனானோ. இப்போதைக்கு கடன்பட்டு மனவேதனை அடைந்திருக்கிறாய். வேற என்ன வேண்டும் உனக்கு?
அது உங்களுக்கே தெரியும் கருப்பா, சத்தியமாக உங்களுக்கு தெரியும். என் பசங்களை வச்சுட்டு நான் நடுவில் நிற்கிறேன். என் பசங்களுக்கு அவங்களுக்கு வர வேண்டியதை வர வைக்கணும்.
உன் பிள்ளைகளுக்குரிய சொத்தை உருவாக்கி தாரேன். உன் மேலே சுமத்தப்பட்ட கெட்ட பேரை நீக்கி வெற்றியாக்கி தாரேன். இந்த அப்படி ஜெயிக்கலாம். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு திருமணம் முடித்த வாழ்க்கையில் பிரிவும் மனக்குழப்பம் இருக்குன்னு கேட்டு வந்தவங்க யாரு? வருகவே வருகவே. யாருக்கு பிரிவு? வீட்டுக்காரர் எங்க இருக்காரு? இறைவா என் தலைவா. உன் குடும்பத்தில் முன்னோர்களில் தீராத நோய் வந்து வேதனைப்பட்டது யார் உண்டா? உங்கள் தாத்தன் பாட்டி. அவங்களுடைய ஆத்மா உங்கள் வீட்டுக்கு வருது. அதான் நான் கேட்குறேன். பிதிர்தோஷ கர்மாக்கள் வீட்டுக்குள்ளே இருக்குது. இப்போ இருக்கிற நிலைகளில் அவரை சேர்த்து வாழ வச்சா போதுமா? வா, வேற என்ன வேணும்?
பையன் நல்லா இருக்கணும், படிக்கணும். இந்த இடத்துல கடன் கொடுத்துருவான், திரும்பி வரல.
அந்த பணத்தை நான் வாங்கி தரதுக்கு 6 மாத காலம் ஆகும். உன் பிள்ளைக்கு வேலையும் கிடைச்சிரும், நல்லா உயர்ந்து படித்து வெற்றி அடைவான். நல்லாரு. நீ மறந்ததும் நல்லது, வேண்டாம் என்று நினைத்ததும் நல்லது. போ, அது உனக்கு வெற்றியை தரும். போ. கருப்பசாமி, நாங்கள் ஒரு முதலீடு செஞ்சு அதில் வீழ்ச்சி அடைந்து விட்டோம், வேதனைப்பட்டு விட்டோம் என்று கேட்டு வந்திருக்கிறார்கள். என்ன முதலீடு தெய்வத்தாய்? வீடு. அப்படியா? அதில் என்ன குழப்பம் உங்களுக்கு? கால் வந்துட்டு வாங்க வாங்க. அதான் முதலீடு செய்து அதில் வேதனை அடைந்து விட்டோம் என்று கேட்டது.
அப்படியா? வாழை பரமேஸ்வரி என்னும் ஒரு தெய்வம் இருக்குது, கேள்விப்பட்டிருக்கியா? வாழை அப்படின்னு சொல்லி வாழைன்னு ஒரு தெய்வம் கேள்விப்பட்டிருக்கியா? அது கன்னிகாம்பிகை என்பது பெயர். என்ன பேர்? கன்னிமார்கள் எங்கே இருக்காங்க? இருக்காங்களா? பச்சையம்மா எங்கே இருக்கா? தாண்டி போனால் பாலமுனி கால் வந்துட்டு வாங்க. இப்போ அந்த வீட்டை வச்சிருக்கிறதே தப்பு என்பது என்னுடைய கருத்து. ஏன் எப்படி சொல்லுகிறேன் என்பது உங்களுக்கு தெரியுமா? அந்த வீட்டில் போய் யாரும் நிம்மதியாக வாழ முடியாது. உடல் ஆரோக்கியத்தாலும் மனதாலும் உடல் நரம்பியலாலும் பாதிக்கப்படும். படுக்கையில் கிடந்த அந்த வீட்டை அனுபவிப்பதை விட அதை விற்று விலை பேசி கடனை தீர்த்துட்டு வேறொரு வீட்டை வாங்கி வாழ்வது புண்ணியமாகும். கால் வந்துட்டு வாங்கோ. கர்மசாமிக்கு இந்தாங்க, விற்கிறதுக்கு முயற்சியை செய்யுங்கள். ஆளை கொண்டு வந்து சேர்க்குறேன், நல்ல விலைக்கு போகும், கடனும் தீரும்.
எங்கள் தொழில்
சந்தோஷமா. என்ன தொழில்?
உணவு தொழில் தான், ஹோட்டல்.
கண்ணமுடு. அம்மா யார் நீ? அப்படியா? ஆ. கண்ணத்திரம்மா, என்னுடைய படத்தையும் மதுரையில் இருக்கும் எங்கள் மாமியாள் மீனாட்சி தாய் அவளுடைய திருவுருவ படத்தையும் கொண்டு போய் உன் கடையில் வை. புனிதமாக வியாபாரம் ஓடும், ஜனவசியம் பணவசியம் கிடைக்கும், வெற்றி அடைவேன்.
வேறு எத்தனை கேள்வி?
இன்னைக்கு கேள்வி இவ்வளவுதான்.
சரி.
சங்கல்ப நாயகா வாழ்க. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. பட்டுக்கோட்டை பக்கத்திலே கொட்டை பாக்கு வித்தவனா. பட்டுக்கோட்டை பாக்கி நாளைக்கு மீண்டும் இருக்குதுலா.
பட்டுக்கோட்டை பக்தர் வாங்க, பட்டுக்கோட்டை.
வென்றிடுவேன் நாதத்தால் வென்றிடுவேன், எந்த நாட்டையும் நாதத்தால் வென்றிடுவேன். கூட பிறந்தவங்க மொத்தம் எத்தனை பேருப்பா?
4 பேர்.
அக்கா எத்தனை, தங்கச்சி எத்தனை?
ஒரு அக்கா, ஒரு தங்கச்சி, ஒரு தம்பி, ரெண்டு அண்ணன்.
இது வந்து உங்களுக்கு 4 பேருன்னு அர்த்தமா? எண்ணிக்கையில் முன்ன பின்ன இருக்கலாம். இன்னொரு தரம் கால் வந்துட்டு வரலாம். உன் சகோதரியுடைய மன அலைகள் பாதிக்கப்பட்டிருக்கு. அது ஏற்கனவே முன்ஜென்ம பாவத்தின் அடிப்படையில் வந்தவை, இடைப்பட்ட நேரத்தில் வந்தவை அல்ல. அதை தீர்க்க முடியுமான்னு கேட்டால் அதை அடக்க முடியும். ஆயுளுக்கு கண்டமில்லாமல் அடக்கி காப்பாற்றி தரேன். கால் வந்துட்டு வரலாம். ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லி ஒரு மருத்துவத்தில் ஒரு வார்த்தை இருக்குது, சரியா? அந்த ஆப்ரேஷன் செய்தால் சீராகுமா ஆகாதாங்கிற ஒரு குழப்பம் உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க அத்தனை பேருக்கும் இருக்குது. அதுக்கு ஜட்ஜ்மெண்ட் சொல்லதுக்கு 3 மாத காலம் அவகாசம் வேணும். இந்த கனி அவள் கைக்கு போய் சேரணும், வெற்றி ஆகும். வா கர்மசாமிக்கு மணி எத்தனைடா? தூத்துக்குடி.
தூத்துக்குடி பக்தர் வாங்க, தூத்துக்குடி.
அப்பா, உன்னை பார்த்த உடனே மணக்கோலநாதரை பார்க்க வேண்டும் போல் எனக்கு தோன்றுகிறதப்பா. மணக்கோலநாதர் கோகிலாம்பிகை எங்கே இருக்கிறார்கள்? கும்பகோணம் பக்கத்தில் பாவநாசம்ங்கிற இடத்துல திருமணம் சேரிங்கிற ஏரியாக்குள்ளே இருக்கிறார்கள். உனக்கு திருமணம் ஆயாச்சா? ஆகலை. அப்போ அவங்கள பார்க்கணுமில்ல, வா இங்கே கால் வந்துட்டு வா.